நீங்க 23வது சங்கீதத்தை எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த சங்கீதம் அவர் சிம்மாசனத்துல உட்கார்ந்து எழுதல. சவுலுக்காக அவர் பயந்து ஒவ்வொரு மலைக்குள்ளேயும் காடுகளுக்குள்ளேயும் ஓடி ஒளியும் பொழுது எழுதின சங்கீதம், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆனா அவருடைய கூட இருந்த கூட்டமும் அவரும் சாப்பாட்டுக்கு என்ன செஞ்சாங்க? தேடிக்கொண்டிருந்தாங்க. அங்க மரணம் துரத்துகிறது. மண் தரையில் உட்கார்ந்து எழுதுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். ஏன்னா அந்த அனுபவம் தாவீது ராஜாவுக்கு இருக்கு. ஏன்னா அவர் ஒரு மேய்ப்பர். அதற்கு எப்ப தண்ணி கொடுக்கணும், எப்பொழுது சாப்பாடு கொடுக்கணும், வரப்போகின்ற ஆபத்துகளிலிருந்து அந்த ஆடுகளை எவ்விதம் பாதுகாக்கணும், அந்த பொறுப்பு அவருக்கு என்ன செய்யும் தெரியும். இந்த ஆட்டுகளுக்கு வேணா நான் மேய்ப்பரா இருக்கலாம், எனக்கு மேய்ப்பர் யாரு? கர்த்தர். விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன்.
Hallelujah. Praise the Lord.